கல்வியால் வரும் சக்தி. அந்த கல்விக்கு வழிகாட்டுவது நம் பராசக்தி. பராசக்தி மேல்நிலைப் பள்ளி LKG முதல் +2 வரை அட்மிஷன் நடைபெறுகிறது. எஸ் கோட்டைப்பட்டி, பேரையூர், madurai. தொடர்புக்கு 7010726986, 7010726986.
வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களோடு சேர்ந்து நம்முடைய புராணங்களையும் சொல்லிக்கிட்டு இருப்போம். கந்த புராணம், பெரிய புராணம் எல்லாம் சொல்லுவோம். 63 நாயன்மார்களுடைய வரலாற்றையும் சொல்லுவோம். பல இதில் பாடலாகவும் சொல்லுவோம். இந்த 63 நாயன்மார்களில் ரொம்ப நெகிழ வைக்கக்கூடிய ஒரு கதை யாருடைய கதை அப்படின்னு கேட்டால் சிறுத்தொண்டருடைய கதை தான். அதனால தான் பட்டினத்தார் கூட சொல்கிற போது வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன் அப்படின்னு அந்த ஒரு வரியில் சொல்வார். அது பாட்டு, முழு பாட்டு, அது தனி. இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த கதையை சொல்கிற போது செங்காட்டங்குடிமேய சிறுத்தொண்டர்க்கு அடியேன் அப்படின்னு பாடுறார். சரி, இந்த சிறுத்தொண்டருடைய கதை என்ன அப்படின்னா, தஞ்சாவூருக்கும் கும்பகோணத்துக்கும் இடையில திருச்செங்காட்டங்குடி என்ற ஒரு ஊர் இருக்கிறது. இந்த ஊர்ல மாமாத்தியர் என்கின்ற அந்த ஒரு குலத்தை சார்ந்தவங்க. அவங்க வந்து என்ன யாருன்னு கேட்டால் வைத்திய குடும்பம், அதாவது நோய்க்கு மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு குடும்பம், மாமாத்தியர்னு பேர். இவர்கள் வந்து இவங்களுடைய பாரம்பரியமாக இந்த குலத்தில் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் தோன்றிய ஒருவர் யாருன்னு கேட்டால் பரஞ்சோதியார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த தொழிலோடு சேர்த்து வில்வித்தை, வாழ்வித்தை, முதல் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கார். அதனால் பல்லவ மன்னனுடைய படையிலையும் அவர் போய் சென்று சேர்றார். இதை பற்றிய விரிவாக உங்களுக்கு தெரியணும்னா சிவகாமியின் சபதம் அந்த நாவலை படிச்சிங்கன்னா, கல்கி எப்படி பொன்னியின் செல்வனை வந்தியத்தேவனை காட்டுவாரோ அதுபோல சிவகாமியின் சபதத்தில் மிக முக்கிய இடத்தை வகிப்பவர் பரஞ்சோதி தான். இந்த பரஞ்சோதி புறப்பட்டு வந்து பல்லவ நாட்டாகிய காஞ்சிபுரத்துக்கு வர்றதுலேருந்து தான் கதை ஆரம்பிக்கும். பின்னாடி இரண்டாம் பாகத்தில் இவர் தளபதியாக இருந்து நரசிம்ம பல்லவனோடு சேர்ந்து வாதாபிக்கு சென்று படையெடுத்து வெற்றி காணுகிற அந்த செய்தியும் நமக்கு தெரியும். அப்பதான் விநாயக பெருமானை அங்கே பார்த்துட்டு, இந்த போரில் வெற்றி பெற்றால் தமிழகமெங்கும் உன்னை வணங்குமாறு செய்வேன்னு சொல்லி திருச்செங்காட்டங்குடியில் தான் முதல் விநாயகர் கோயிலையும் உருவாக்குறார். அப்படியான தளபதியாகவும் இருந்தார் பல்லவ மன்னருக்கு. இவர் சிவனடியாராக இருந்து தொண்டு செய்பவர் என்கின்ற செய்தியும் மன்னன் காதில் விழ, இனிமேல் நீங்கள் அப்படியே இருக்கலாம், நீங்கள் இனிமேல் போர்க்களத்துக்கு வர வேண்டாம், நான் தவறு செய்து விட்டேன் என்று அவரை அனுப்ப, அவர் தன்னுடைய ஊரிலே வந்து அங்கு திருவெண்காட்டு நங்கையை அவர் மணந்து வாழ்ந்து வருகிற போது அவர்களுக்கு ஒரு ஆண் மகவு பிறக்கிறது. அந்த ஆண் மகவுக்கு பெயர் சீராள தேவர் என்ற பெயர்.
அவர் பள்ளி செல்லும் சிறுவனாக இருக்கிறார். சிவத்தொண்டு புரிந்து வந்தார். வருகிற சிவனடியார்களுக்கெல்லாம் அமுது படைத்து அனுப்புவது அவருடைய வழக்கம். சிவனடியாருக்கு உணவு படைக்காமல் அந்த வீட்டில் யாரும் உண்ண மாட்டார்கள். அவரும் அவருடைய மனைவியும் வேலையாளாகிய சந்தனத்தாதி என்கின்ற பெண்மணியும் தான் இந்த சிவத்தொண்டு புரிந்து வந்தார்கள். ஒரு நாள் இந்த செய்தியை கேள்விப்பட்ட திருஞான சம்பந்தர் இவருடைய இல்லத்திற்கு வந்து இவரை வாழ்த்தி பாடிவிட்டு செல்கிறார். இப்படியான பெருமை படைத்த இவருடைய வாழ்க்கையில் ஒரு சோதனை வருகிறது. ஒரு நாள் சமையலெல்லாம் முடிந்தது. ஊர் முழுக்க தேடியும் சிவனடியார் கிடைக்கவில்லை. சிவனடியாரை தேடி சென்றிருக்கிறார் நம்முடைய சிறுத்தொண்டர். பரஞ்சோதியார் தான் பேரு. சிறுத்தொண்டர் போயிருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த பகுதியிலேயே காண முடியாத தோற்றத்தோடு ஒரு சிவனடியார் ஒருவர் வருகிறார். அவருடைய சடாமுடி இருண்ட மேகத்தை போல் சுற்றப்பட்டிருக்கிறது. அதில் நட்சத்திரங்கள் காணப்படுவதைப் போல கொன்றை பூக்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. கழுத்திலே எலும்பு கூடு மாலை இருக்கிறது. கையிலே ஒரு எலும்பு திருவோடு இருக்கிறது, மண்டையோடு இருக்கிறது. இப்படியான தோற்றத்தோடு பைரவ சங்கமராக அவர் வருகிறார். சிறுத்தொண்டருடைய வீட்டினுடைய கதவை தட்ட சந்தனத்தாதியார் திறக்க, ஓ, பெண்கள் இருக்கிறீர்களா, நான் பிறகு வருகிறேன். அதற்குள் திருவெண்காட்டினங்கை வந்து உங்களை போன்றவர்களை தேடித்தான் சென்றிருக்கிறார், நீங்கள் இருக்கலாம். இல்லை, நான் அங்கே சென்று ஒரு மரத்தடியிலே காத்திருக்கிறேன், என்னை வந்து அழைக்கச் சொல் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அதே போல சிறுத்தொண்டர் வந்தார். மனைவியார் சொன்னவுடன் மிக மகிழ்ந்து ஓடி அவரை உணவு உண்ண அழைத்தார். உடனே அவர் சொன்னார், உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் நான் உணவு சாதாரண உணவு உண்ண மாட்டேனே, வேண்டிய உணவை தருவேன். சிறுத்தொண்டர் சொல்லுகிறார். அப்படி இல்லை, நான் கோமாமிசம் சாப்பிடுபவன், பசுதான் சாப்பிடுவேன். அப்படியா, சரி, நான் அதற்கும் ஏற்பாடு செய்கிறேன் என்றார். இல்லை இல்லை, உங்களால் முடியாது. நான் கேட்பது நரப்பசு, அதாவது எனக்கு குழந்தை மாமிசம் வேண்டும், அதைத்தான் நான் உணவாக உண்ணுவேன். இப்படி அந்த பைரவ சங்கமர் சொன்னவுடன் சற்றும் தயங்காத சிறுத்தொண்டர் அப்படியே தருகிறேனே என்று சொல்ல, இல்லை இல்லை, அது கடினம். அந்த பிள்ளை ஊனமுற்ற பிள்ளையாக இருக்கக்கூடாது, தாய் தந்தையருக்கு ஒரு பிள்ளையாக இருக்க வேண்டும். இப்படியான பிள்ளை இருந்தால்தான் அந்த கறியை நான் உண்பேன். சரி, நான் முயற்சிக்கிறேன். வீட்டுக்கு சென்றார். வீட்டுக்கு சென்று மனைவியிடத்தில் சொன்னவுடன் என்ன செய்யலாம் என்று இருவரும் யோசித்தார்கள். பிறர் பிள்ளையை கேட்பது தவறு, நம்முடைய மகனையே சமைத்து கொடுத்தால் என்ன என்றவுடன் தாயும் மகிழ்ந்து, சரி நீங்கள் சென்று பள்ளிக்கு சென்ற பையனை அழைத்து வாருங்கள் என்று சொல்ல, தந்தையார் அழைத்தவுடன் அந்த குழந்தை ஓடி வர, தாயும் தந்தையும் குளிப்பாட்டி மஞ்சளிட்டு அதற்கு வேண்டியவெல்லாம் செய்து தாயும் தந்தையும் பிடித்து கொண்டு தந்தை வாளால் மகவை அறிந்து மாமிசத்தை கொடுத்து சமைத்து வை என்று சொல்ல, கொஞ்சி முத்தமிட்டால் இறைவனுக்கு படைக்கின்ற உணவு எச்சில் பட்டுவிடும் என்பதற்காக முத்தம் கொடுக்கவில்லையாம். சமைத்தாயிற்று, தலைக்கறி சமைக்க வேண்டாம் என்றார் அவர். ஏனென்றால் அடியார்கள் உண்பார்களே என்னவோ. அதே போல இவர் போய் அழைத்து வந்தார். அழைத்து வந்தவுடன் சாப்பாடு தயாராக இருந்தது. தலைக்கறியை காணமே என்றாராம் சிவனடியார். இல்லை, நீங்கள் சாப்பிடுவீர்களோ இல்லையோ என்று சொன்னவுடன் அந்த சந்தனத்தாதி, இப்படி இவர்கள் கேட்டாலும் கேட்பார்கள் என்று நான் அதையும் சமையல் செய்து வைத்திருக்கிறேன் என்று தலைக்கறியும் கொண்டு வந்து வைத்தாளாம். அப்போது அவர் சொன்னார், பைரவ சங்கமர், நான் தனியாக உண்பதில்லையே, சிவனடியார் உடன் வேண்டுமே. ஐயோ, ஒரு சிவனடியாரும் கிடைக்காமல் தானே உங்களை அழைத்து வந்தேன். இருங்கள், நான் போய் தேடி வருகிறேன். இல்லை இல்லை, சாப்பாட்டை பரிமாறிவிட்டு சிவனடியாரை தேட வேண்டாம். நீரே சிவனடியார் தானே, நீர் ஏன் என்னோடு உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது, அதுவும் நல்லதுதான் என்று சொல்லிவிட்டு சிறு தொண்டர் அவர் அருகிலே அமர்ந்து வேகமாக உண்ண தலைப்பட்டார். இப்போது வந்த சிவனடியார் கேட்டார், பைரவ சங்கமர், நான் தான் 6 மாதத்துக்கு ஒருக்க சாப்பிடுவோன், நீர் அன்றாட உண்பவர், வேகமாக உண்ணத் தொடங்குகிறீரே. சரி இருங்கள், நாம் இருவரும் சாப்பிடுவதை காட்டிலும் உங்கள் மகனையும் கூப்பிடுங்கள், அவனையும் சேர்த்து நம்மோடு சாப்பிட வைப்போம் என்று சொன்னவுடன் இவர் ஒன்றும் சொல்லவில்லை. சடார் என்று எழுந்து வெளியே சென்று சீராளா வா என்று அழைத்தவுடன் பள்ளி விட்டு வருகிற குழந்தை போல ஒரு குழந்தை ஓடி வந்ததாம். நல்லா பாருங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை மெதுவாக தான் போகும், பள்ளிக்கூடம் விட்டு வர்ற பிள்ளை வேகமாக ஓடியாரும். சீராளா வா என்று சொன்னவுடன் அந்த குழந்தை அப்படியே எழுந்து ஓடி வர, இவர் ஓடி வந்து உள்ளே பார்த்த போது சட்டுவம் இல்லை, கறி இல்லை, சிவனடியாரும் இல்லை. தன் பிள்ளை உயிரோடு இருப்பதை பார்த்து தந்தையும் தாயும் மகிழ்ந்தார்கள், சந்தனத்தாதியும் மகிழ்ந்தார். அப்போது ஆகாயத்தில் சிவபெருமானும் எம்பெருமாட்டியும் முருகப்பெருமானாகிய குமரக்கடவுளும் இவர்களுக்கு காட்சி தந்தார்கள். ஊரே பார்த்து மகிழ்ந்தது, வியந்தது. இன்றைக்கும் இந்த காட்சியை அங்கே திருச்செங்காட்டங்குடியிலே நடத்தி காட்டுகிறார்கள். இதை ஒரு செயல்பாடு போல செய்து காளமேக புலவரும் கூட இதை போகிற போக்கில் ஒரு பாட்டிலே சொல்லுவார். சட்டியிலே பாதி சட்டுவத்திலே பாதி அப்படின்னு பாட்டை சொல்லி அந்த பையன் எழுந்து ஓடி வந்தானே எப்படின்னு கேட்பார். இப்படியாக சிறுத்தொண்டருக்கும் அவருடைய மனைவியாகிய திருவெண்காட்டு நங்கைக்கும் இவர்களோடு சேர்ந்து நல்ல செயலிலே உடனிருந்ததால் சந்தனத்தாதிக்கும் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் முருகப்பெருமானும் காட்சி தந்தார்கள் என்ற செய்தியை நாம் சிறுத்தொண்டருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். போர் தளபதியாக இருந்து வாதாபியை வென்று விநாயகரை கொண்டு வந்து இத்தனை செயல்பாடுகளை செய்த அந்த பரஞ்சோதியார் தான் சிறுத்தொண்டராக அரிய செயலையும் செய்திருக்கிறார். செயற்கரிய செய்வர் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்பார் வள்ளுவர். இந்த கதை கூட இப்படி மகனை அறிந்து கொடுக்கிற வழக்கம் உண்டா என்று கேட்டால், ஆதிகாலத்தில் உலகெங்கும் இருக்கிற நூல்களிலே மதங்களிலே இது போன்ற செய்திகளெல்லாம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே வழியில்தான் இந்த கதையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவன் என்று வந்துவிட்டால் அங்கு மகன், மகள், மனைவி, மக்கள், சுற்றம், நான் என்று எதுவும் இருக்கக்கூடாது. கடவுள் பக்திதான் இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை சொல்வதற்காக இந்த கதை சொல்லப்படுகிறது. நேரம் இருந்தால் சிறுத்தொண்டருடைய அந்த வரலாற்றை பாருங்கள். பல திரைப்படங்களிலும் இது காட்டப்பட்டிருக்கும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.